என்ன என்ன போய் கிளம்பிடலாமா வேலைக்கு? வீடியோ நீ ஏதாவது போட்டுக்கிறியா?
ம் போலாம்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இல்லை தனியாக
அதிசயமாக பேசும்போது தான் எப்படி கோவம் வர்றது.
இதுக்கு எனக்கு ஏதோ போனால் வேலைக்கெல்லாம் போனால் நைட் ஆகிடும், வந்துலாம் வீடியோ போட முடியாது. ஆதனிலேருந்து வரத்துக்கு எப்படியும் இது ஒன்றே வச்சுருக்கேன்.
ரெகுலராக அப்படியே நீ போய் கிழிச்சிருவ பாரு.
எப்படியும் வேலை விட்டு பத்து நாளாக இருக்கும்.
அவர்கிட்ட வேலை இருக்கும், நீ போவியா ரெகுலரா?
முன்னாடி என்னமோ மயிர் மாதிரி பேசிகிட்டு இருக்க போகாமல் என்ன இப்போ எது புடவை கட்டிட்டு இருக்க நீ?
ரெகுலரா நீ போவ.
என்ன
புரியல.
வீடியோலாம் பண்ணானே போ, இனிமேல் எல்லாத்தையும் விட்டு மூட்டு வேலையை போகணும். என்னத்தை போட்டு என்ன நமக்கு போக போகுது? ஏன்
பரவாயில்ல, எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் இதுக்கு தானே போ, பன்னாரத்துக்கு போயிட்டோம்னா எங்க
போடி போய் சாப்பிட்டு போடி கிளம்பி போங்க வீட்டுக்கு கிளம்பியே.
என்ன ரீல்ஸ் எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதான்.
அதெல்லாம் வேணாம் போ வேலையை.
ஏ மாமா, நான் கடுப்பாயிரும் சொல்லிட்டான்.
என்னடியே கிளம்புடி நீ முதல்ல ஊருக்கு வந்து உக்காந்தாலே ஏதோ சேட்டை தான்.
சும்மா இது இது பண்ணிட்டு
அன்றைக்கே நம்ம மயிர் வர வேணான்னு நல்லாங்க வந்து இப்போ எவ்வளோ காசு தான் விட்டு சொல்ல தெரியுமா? என்ன சிட்டு
ம்
என்னப்பா
சாப்பிட்ட
ஏன் நீ சாப்பிடலையா?
சாப்பிட்றோம்.
நான் சார்ஜர் போய் எடுத்துருவேன்.
என்ன வீடியோவா?
என்னது கண்டுபிடிச்சிட்டியா?
வீடியோவா அது?
ஒரு வழியாக prank பண்ணிட்டோம் ஃபேமிலி அவளை. அதுவும் லைட்டாக தான், இன்னும் கொஞ்சம் நோண்டி இருக்கலாம் வாயா. அதுக்குள்ளே அங்கே கேமராவை பார்த்துட்டா. சரி விடுங்க,
கொஞ்சம் லைட்டா சிரிச்சுட்டாங்கங்க. என்ன சிரிக்கிறாங்க, ஒரு வேளை பிராங்கா அப்படின்னு பாக்குறேன்.
prank இல்லை prank.
பிராங்கான்னு பார்க்கறேன். சுத்தி சுத்தி பார்த்தா அப்புறமே போனு. ஐயோ ஐயோ.
அது நேற்று வச்ச கோஸும் புடலங்காய் இஞ்சி ஊறுகாய் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஆமாங்க.
Bye family.
Bye family.